ஹாய் ஆல், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ease allowance and seam allowance எப்படி எடுக்கிறது, இது எதனால் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய டீட்டெயில்ஸ் வீடியோ ஒன்று ஒன்றா அப்லோட் ஆகும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம Ease allowance அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். Ease அலவன்ஸ்னால் இப்போ நம்ம ப்ளவுஸில் வந்து ஸ்லீவு இல்லாட்டி வந்து மார்பகம் சுற்றளவு, ஹிப்பு இந்த மாதிரி நம்ம சுற்றளவு எடுப்போம். ஓகேவா? அது எப்படின்னா நான் காட்டுறேன், ட்ரா பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம வந்து சுற்றளவு எடுக்கிறோம். ஓகேவா? இதோட சுற்றளவு வந்து தேர்ட்டி எயிட் அப்படின்னு வருது. தேர்ட்டி எயிட்னு வரும்போது நம்ம அதையே இப்போ வந்து கிளாத்தை வந்து நம்ம மெஷர் பண்ணுறதுக்கு முன்னாடி நாலாக ஃபோல்டு பண்ணிக்கிருவோம். ஓகேவா? ஃபோல்டு பண்ணி இந்த தேர்ட்டி எயிட்லேருந்து டிவைட் பண்ணி என்ன கிடைக்குதோ அதை தான் நம்ம மார்க் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது இந்த தேர்ட்டி எயிட்டை அப்படியே டிவைட் பண்ணி, ஓகேவா, டிவைட் பண்ணி நம்ம எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து ப்ளவுஸ் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது, ஓவர் ஃபிட்டிங்காக இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம இந்த தேர்ட்டி எயிட் கூட டூ வந்து ஆட் பண்ணணும். இந்த டூ ஆட் பண்ணுறோம்ல, இதுக்கு பேர் தான் Ease allowance. Thirty eight கூட டூ ஆட் பண்ணோம்னா ஃபார்ட்டி கிடைக்கும். இந்த ஃபார்ட்டியை நம்ம நாலால் டிவைட் பண்ணணும். அப்படி டிவைட் பண்ணும்போது நம்ம கிடைக்கிற ஆன்சர் டென். இந்த டென்னை வச்சு தான் நம்ம வந்து கரெக்டாக மெஷர் பண்ணணும். அப்படி மெஷர் பண்ணும்போது ப்ளவுஸ் வந்து சூப்பராக வரும். நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல், ரொம்ப டைட்டாக இருக்குது, இறுக்கமாக இருக்குது, அந்த எந்த பிரச்சனையுமே இல்லாமல் வரும். நம்ம மெஷர்மெண்ட்டு பாடியில் எடுக்கும்போது கண்டிப்பாக இந்த Ease allowance கொடுக்கணும். இப்போ Ease அலவன்ஸ்னால் என்னென்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அதுவே Seam allowance அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம ப்ளவுஸில் இந்த மாதிரி கட் பண்ணுவோம். இப்போ நம்ம இங்கே எடுத்து மெஷர் பண்ணோம்ல, இதுதான் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம மார்க் பண்ணும்போது கிடைச்சது தான் இந்த டென். இந்த டென்னை நம்ம இந்த இடத்துல எடுத்துடுறோம். ஓகேவா? கரெக்டாக இந்த எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டிச்சிங்க்காக எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி கிளாத் விடுவோம். ஓகேவா? இந்த கிளாத்து விடுறோம்ல, இதுக்கு பேர் தான் Seam allowance. ஓகேவா? இந்த Seam allowance எவ்வளோ விடலாம் அப்படின்னா ஹாஃப் இன்ச்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். Half to one and half, இதுக்கு மேலே கொடுக்க வேணாம். ஓகேவா? அதிகபட்சம் நம்ம ரெடிமேட்லனா வாங்குற சுடிதாராக இருக்கட்டும், ஃப்ராக்காக இருக்கட்டும், எதுக்குமே சரி ஹாஃப் இன்ச்சுக்கு மேலே கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து எப்படின்னா ப்ளவுஸ் ஃபிட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக டூ ஸ்டிச் போடுவோம். அதுக்காக வேண்டி தான் ஒன் அண்ட் ஆஃப் இல்லாட்டா ஒன் இன்ச் ஒன் இன்ச் கொடுத்தாலே கரெக்டாக இருக்கும். ஓகேவா? உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒன் அண்ட் ஆஃப் அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Ease அலவன்ஸ்னால் என்ன, Seam அலவன்ஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. Ease அலவன்ஸ்னால் ஃபுல் மெஷர்மெண்ட் கூட டூ ஆட் பண்ணிட்டு டிவைட் பண்ணுறது. ஆனால் Seam allowance அப்படின்னா எக்ஸ்ட்ரா தையலுக்காக கிளாத் விடுறோம்ல, ப்ளவுஸு ஸ்லீவுக்காக இருக்கட்டும், இல்லையா ஹிப்பு இந்த மாதிரி செஸ்ட்டு அந்த இடத்துக்கு நம்ம விடுறதா இருக்கட்டும், எக்ஸ்ட்ரா விடுறது தான் Seam allowance. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.